வணக்கம் அன்பு நண்பர்களே, 12 ராசிகளுக்கான தாந்திரிக பரிகாரங்கள் காணொலி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறது சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனாலையும் ராசிக்கு 2ல் கேது இருக்கிறதுனாலையும் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா சில தொந்தரவுகள் வரும். கண் திருஷ்டி, குடும்பத்தில் எதிர்ப்பு, வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போடுறது, உங்கள் உடனிருந்தே வியாதி போல் உங்களுடைய ரகசியங்களை வெளில சொல்கிறது, உங்களுக்கு மன உளைச்சலை தர்றது, இந்த மாதிரி வேலைகள்லாம் சிலர் செஞ்சுட்டு வருவாங்க. இதை சரி பண்ணுறதுக்கான அமைப்பு, இதை நம்ம சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது கருப்பு பசுமாடுக்கு மொந்த வாழைப்பழம் கொடுக்கணும். அதாவது உங்களுடைய வளர்ச்சி தடைப்படுத்துறதுக்கான சில வேலைகள் நடக்கும். அது நடக்காமல் இருக்கிறதுக்கு மொந்தை வாழைப்பழம் ஒரு 6 மொந்தை வாழைப்பழம் 6 மாதத்துக்கு ஒரு முறை. இப்போ இருந்து 2.5 வருஷம் சனி பயிற்சியில் 6 மாதம் முடிஞ்சு போச்சு, இன்னும் 2 வருஷம் இருக்குது. இப்போ ஒரு தடவை பண்ணுங்க மார்ச்சில், திரும்ப செப்டம்பரில், திரும்ப அடுத்த வருஷம் மார்ச்சில், திரும்ப அடுத்த வருஷம் செப்டம்பரில் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சனி மாறிடுவார். அப்புறம் வேற பரிகாரம் நான் சொல்லுவேன். ஸோ மொந்தை வாழைப்பழம் முழுமையாக கருப்பாக இருக்கக்கூடிய கருப்பு பசு மாடு, கருப்பு ஜெர்சி மாடுக்கு மொந்தை வாழைப்பழம் ஞாயிற்றுக்கிழமை தானம் கொடுக்கணும். கையால், உங்கள் கையால் கொடுக்கணும். நம்பர் 1. அதே மாதிரி பீங்கான் பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, பீங்கான், அந்த பீங்கான் சொல்லுவாங்க இல்லைங்க, அது ஒரு மாதிரி ஒரு வகையான அது வந்து ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும் பீங்கான். அந்த பீங்கான் பாத்திரத்தில் நாட்டு சர்க்கரையும் அரிசியும் போட்டுக்கணும். பீங்கானை நாட்டு சர்க்கரை ஒரு 1/2 கிலோ, அரிசி ஒரு 1/2 கிலோ, 1 கிலோ பிடிக்கிற மாதிரி பீங்கானை வாங்கி நாட்டு சர்க்கரை 1/2 கிலோ, அரிசி 1/2 கிலோ போட்டு 1 கிலோ மிக்ஸ் பண்ணிட்டு அதை வந்து உங்கள் வீட்டினுடைய செல்வம், நீங்கள் பீரோவில் எங்கே பணம் வைக்கிறீங்க, பீரோவில் பணம் வைக்கிறீங்களா, சில பேர் கஜானா பாக்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க, எங்கே பணம் வைக்கிறீங்களோ அந்த அதில் வச்சு அமாவாசை அன்னைக்கு வைக்கணும். அடுத்த அமாவாசைக்கு 30 நாளுக்கு அப்புறம் அந்த அமாவாசை அன்னைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில இருந்து கிழக்கு திசையில் ஒரு கிலோமீட்டருக்கு அந்தாண்டா ஏதாவது ஒரு புறம்போக்கு நிலம், யாரும் பயன்படுத்தாத நிலங்கள் இருந்தது அப்படின்னா அந்த நிலத்துல ஒரு அடிக்கு பள்ளம் நோண்டி அது உள்ளே புதைச்சிட்டு மண்ணை போட்டு வந்துடணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணணும். ஒன்று 1/2 கிலோக்கு 1/2 கிலோ போடலாம், இல்லை 5 கிலோக்கு 5 கிலோ போடலாம். பெரிய பீங்கான் 10 கிலோ பிடிக்கிற பீங்கான் எவ்வளோ பெருசு இருக்கும், அதெல்லாம் ஒரு 250 ரூபா 300 ரூபா வரும். அதை நீங்கள் வாங்கி புதைச்சி வைக்கும் பொழுது அடுத்த 2.5 ஆண்டு காலம் சனி 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கண்டகச்சனியால் வரக்கூடிய பாதிப்புகள்லாம் குறையுதுன்னு சொல்லி இந்த தாந்திரிக சாஸ்திரத்தில் குறிப்பிடுறாங்க. ரைட். மூணாவது, உங்கள் வீட்டில் ஏதாவது எலக்ட்ரிக்கல் பொருள் ரிப்பேர் ஆயிருந்தது, ஃபேன் ஓடலை, லைட் எரியல, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை இமீடியட்டாக சரி பண்ணணும். அதை தள்ளி போடவே கூடாது. அப்படி நீங்கள் தள்ளி போட்டீங்க அப்படின்னா, நீங்கள் எங்கேயாவது வெளி இடத்துக்கு வேலைக்கு போனீங்க, ஒரு வேலை விஷயமா எங்கேயாவது வெளில போறீங்கன்னா அது ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும், அது அந்த வேலை நடக்காது. ஸோ அதை தள்ளி போடாமல் இமீடியட்டாக சரி பண்ணணும்.
இதை நீங்கள் பண்ணணும். வீட்டில் எலக்ட்ரிக் பொருள் ரிப்பேர் ஆனால் அதை உடனே சரி செய்யணும், தள்ளி போடக்கூடாது. ரைட். அதே மாதிரி இந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டியில் பைக்கில் போகிறவங்க, காரில் போகிறவங்களாம் யூரின் அதிகமாக ரோட்டில் வந்தால் ரோட்டில் போவீங்க. அந்த மாதிரி அடுத்த 1.5 வருஷத்துக்கு இந்த ராகு வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவமான பிரச்சனை ஏற்படுத்தும், விஷ தீண்டல்கள் ஏற்படுத்தும். இப்போ நைட் டைமில் ஒரு மணிக்கு போய் யூரின் போகிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பாம்பு கொத்துறதுக்கோ அல்லது ஒரு பூச்சி கடிக்கிறதுக்கோ ஏதாவது ஒரு தொந்தரவு நைட் டைம் நடக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அடுத்த 1.5 வருஷத்துக்கு பொது வெளியில் டாய்லெட் போகக்கூடாது, அவாய்ட் பண்ண வேண்டும். அதே மாதிரி எலக்ட்ரிக் டவர் பக்கத்தில், ஃபோன் டவர் பக்கத்தில் போக வேண்டாம், ஏதாவது ஒரு மைல்டு சாக்கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் அடுத்த 1.5 வருஷத்துக்கு எங்கே போனாலும் ஒரு கடையில் நிப்பாட்டி டாய்லெட் போங்க, இல்லை ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டி டாய்லெட் போங்க. டாய்லெட் போயிட்டு நீங்கள் ஏதாவது இல்லாத ஐட்டத்தை கேளுங்க, அவன் இல்லாமல் கை கழுவிட்டு இல்லைங்க வேணான்னு சொல்லிட்டு வந்துருங்க, எவன் கேட்க போகிறான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த பரிகாரம் படிகாரம். படிகாரத்தை ஒரு கைப்பிடி எடுத்து அதை ஒரு மஞ்சள் துணியில் நல்லா கட்டி தலைக்கு பக்கத்தில் ஒரு வாரம் வச்சிருக்கணும். இது வந்து வெள்ளிக்கிழமை டு வெள்ளிக்கிழமை வச்சிருக்கலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமை டு ஞாயிற்றுக்கிழமை வச்சிருக்கலாம். உங்களுடைய சௌகரியம் எப்படியோ அது மாதிரி பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை வச்சா அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் 8 நாள் யூஸ் பண்ணும். ஞாயிற்றுக்கிழமை வச்சா அடுத்த 8 நாள் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் யூஸ் பண்ணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதை எடுத்துகிட்டு போய் அந்த துணியோட ஓடும் தண்ணி, ஓடை, நதி, வாய்க்கால் இந்த மாதிரி ஏதாவது ஓடும் தண்ணியில் போட்டு வந்துருங்க. உங்களுடைய வளர்ச்சி தடைப்பட்டது தள்ளி போயிடும், வேகமாக போயிடும். உங்களுடைய எதெல்லாம் உங்களுக்கு தடுக்கலாக இருக்கோ அதெல்லாம் சரியாயிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி பாத்திரம் என்ன பண்ணோம்னா நைட்டு தண்ணி ஊற வச்சிடணும். அதாவது தண்ணி வந்து இப்போ ஒரு வெள்ளி பாத்திரம் வச்சிருக்கீங்க, வெள்ளி பாத்திரத்தில் நைட்டு வந்து தண்ணியை போட்டுட்டு அடுத்த நாள் காலையில குடிக்கணும். இப்படி குடிக்கும் பொழுது 2ஆம் இடத்துல இருக்க கேது உங்களுடைய தன வரவை கை வைக்காது. காசு பணம் கேஷ் ஃபிளக்சுவேஷன் நல்லா இருக்கும். பணக்காரர்கள் சிம்மராசி சேர்ந்த ஒரு ஹோட்டல் நடத்துறேன், ஒரு 100 பேர் வேலை செய்கிறாங்க, 80 பேர் வேலை செய்கிறாங்கன்ற மாதிரி பிக் ஷாட்ஸ்லாம் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் காளியம்மன் கோயில், மாரியம்மன் கோயில் இருந்தாங்கன்னா அந்த கோயிலில் ஏதாவது கும்பாபிஷேகம் நடக்கிற மாதிரி, இப்போ நீங்கள் சேலத்தில் இருக்கீங்கன்னா சேலத்தில் எப்படியும் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை மாரியம்மன் கோயிலோ காளியம்மன் கோயிலோ எங்கேயோ ஒன்று கும்பாபிஷேகம் நடந்துகிட்டே இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயிலுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவி, ஒரு 2000மோ 3000மோ, அல்லது அந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு ஏதாவது ஒரு அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் ஒரு 100 பேருக்கு 200 பேருக்கு அந்த மாதிரி உங்களால் ஏதாவது முடிஞ்ச ஒரு உதவி நீங்கள் செய்யும் பட்சத்தில் உங்களுடைய தொழில் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி அடுத்த 2.5 ஆண்டு காலம் உங்கள் லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால பெண்களாக இருந்தால் ஆண்கள் வகையில் பேரை கெடுக்கும், ஆண்களாக இருந்தால் பெண்கள் வகையில் பேரை கெடுக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் லேடி ஸ்டாஃப் அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி லேடி ஸ்டாஃப் வச்சுக்கிறீங்க அப்படின்னா அந்த லேடி ஸ்டாஃப் கூட நேரடியாக நீங்கள் பேசாமல் அதுக்கு ஒரு ஜென்ஸ் ஸ்டாஃபை போட்டு அவங்க மூலியமாக நீங்கள் கம்யூனிகேஷன் பண்ணுங்கள். எந்த வகையிலையும் லேடி ஸ்டாஃப் கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த டைமில் தான் தேவையில்லாத அவ பேர், தேவையில்லாமல் அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான்லாம் சொல்லி பேரை கெடுக்கிறதுக்கான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. முடிந்த வரைக்கும் லேடி ஸ்டாஃப் அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் உங்கள் தேவைக்கு இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் நேரடியாக முதலாளி பேசாமல் ஒரு அதுக்குன்னு ஒரு மேனேஜரை போட்டு அவங்க மூலியமாக கம்யூனிகேஷன் பண்ணுங்கள்.
நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஸோ இதில் எதுவும் புரியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய டெலிகிராமோட லிங்க் இருக்குது, அந்த டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீன ராசி வரைக்கும் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் என்னெல்லாம் சொன்னனோ அதை ஸ்கிரிப்டாக எழுதியிருக்கேன். அதை நான் கொஞ்சம் அழகாக கையெழுத்து எழுதி நான் அதை வந்து டைப் பண்ணி நான் டெலிகிராமில் போடுவேன். அதில் முற்றிலும் இலவசம், எந்த விதமான கட்டணமும் கிடையாது. டெலிகிராமோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஏப்ரல் முதல் வாரம் தமிழ் புத்தாண்டு 2024 2025 குரோதி வருஷத்திய தமிழ் புத்தாண்டும் குரு பகவான் மேஷராசிலேருந்து ரிஷபராசிக்கு போறாரு, அதனுடைய பலாபலன்களையும் ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஒரே வீடியோவாக ஏப்ரலில் போட்டுறேன். ஸோ இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏப்ரல் முதல் வாரம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ நன்றி, வணக்கம். புரியாதவங்க டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, எந்த விதமான கட்டணமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.